கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் 10 வசனம் 30. உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எனக்காக இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று கலங்கி நிற்கின்றோமா? குடும்பத்தாரால் நெருக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நண்பர்களால் கைவிடப்பட்டு இனி நான் வாழ்வது விருதா என்ற எண்ணத்தோடு காணப்படுகின்றோமா? மத்தேயு 10:30 உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய தலையில் எத்தனை முடி இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய தலையின் மயிர் எல்லாவற்றையும் கர்த்தர் எண்ணி வைத்திருப்பாரானால் அவர் நம்மேல் எவ்வளவு நினைவாய் இருப்பார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தம்முடைய உள்ளங்கையிலே நம்மை அவர் வரைந்து வைத்திருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதும் இல்லை, நம்மை விட்டு விலகுவதும் இல்லை. அவர் எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மேல் வைத்திருக்கும் அன்பு பெரியது. அவருடைய அன்பு மட்டுமே உண்மையானது. அவர் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் தனித்து விடப்பட்டவர்கள் அல்ல. ஆகவே நான் தனிமையாய் இருக்கிறேன், எனக்கு துணையாக யாரும் இல்லை என்று சொல்லி கலங்கி தவித்து நிற்காமல் கர்த்தருடைய கரம் பிடித்து நடப்போம். நமக்காக யாவற்றையும் செய்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாசியிலே சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிட்டு கர்த்தர் நமக்கு துணையாயிருக்கும்போது எந்த மனிதனும் நமக்கு எதிர்த்து நிற்க முடியாது என்பதை உணர்ந்து அவரை பற்றி கொண்டு வாழ்வோம். எதிரிகளை கண்டு கலங்கி நிற்காமல் கர்த்தருடைய கரம் பிடித்து நடப்போம். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும்போது எந்த மனிதனும் நமக்கு தீங்கு செய்ய முடியாது. நமக்கு தீங்கு செய்தவர்களும் நம்மோடு கூட ஒப்புரவாகும்படி கர்த்தர் உதவி செய்வார். ஆகவே மனிதனை எண்ணி கலங்காமல் கர்த்தருடைய ஆலோசனையின்படி நடப்போம். நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் நமக்கு தருவார். மத்தேயு 10:31 ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள் என்ற வார்த்தையின்படி நாம் கர்த்தருடைய பார்வையில் விசேஷித்தவர்கள் என்பதை மறந்து போகாமல் கர்த்தரோடு கூட ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை விசேஷித்தவர்களாய் மாற்றி நாம் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம்.
எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் தந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீர் எங்கள் மேல் நினைவாயிருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒருபோதும் எங்களை விட்டு விலகாமல், எங்களை கைவிடாமல் நீர் எங்களை கரம் பிடித்து நடத்துகிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எல்லா காரியங்களிலும் நீர் துணையாயிருந்து எங்களை வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் உதவி செய்து எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.